ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பட்டி ஒழிய ஒரு முறை சிங்கம் கரிசிச்சதுனா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை எல்லாம் வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் ஈஸியா எதையும் தொடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை தன்னுடைய பவுண்டரிய தானே வகுக்கும் அப்படிதான் காட்டை தன்னோட கண்ட்ரோல வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதிலயும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் லைன் லைன்